அனைவருக்கும் வணக்கம். S G T exam எழுதி முடித்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் சிவி எல்லாம் முடித்து இப்போ அப்பாயின்மெண்ட்டுக்காக காத்துட்ருப்பீங்க. இன்னும் சிலர் வந்து அடுத்த கட்ட எஸ்ஜிடியில் அடுத்த கட்ட அப்டேட் என்ன, நியூ அப்பாயின்மெண்ட்ஸ் வருமா, வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணுவாங்களா, அந்த மாதிரியான பல கேள்விகள் இருக்குது. இந்த அப்டேட் இதை பற்றின சில தகவல்களை பார்க்கலாம். அகைன் வந்து வேக்கன்சி இந்த இப்போ இருக்கக்கூடிய போஸ்டிங்க்கு வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணுவாங்களான்னா அதற்கு வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரியான தகவல்கள் தான் சொல்லியிருக்காங்க. சில அதிகாரிகிட்ட பேசும்போது அதை தான் சொன்னாங்க. B T B R T ஆகட்டும் S G T ஆகட்டும் தொடர்ந்து நிறைய கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டது. அரசு செவிக்க செவிசாய்க்கவில்லை. இது சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பாசிட்டிவான அப்டேட்டும் இல்லை அப்படின்றது தான் தற்போதைய உண்மை நிலவரம். ஸோ வேக்கன்சி அகைன் இன்க்ரீஸ் பண்ணுவாங்களா அப்படின்னா கேள்விக்குறி தான், ஒரு பெரிய கேள்விக்குறி தான் நமக்கு. ஸோ அடுத்த கட்ட அப்பாயின்மெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது இந்த கல்வி ஆண்டில் S G T exam annual பிளானரில் இல்லை என்றாலும் கண்டிப்பாக S G T exam நடத்தப்படும், அதுக்குண்டான சாத்தியக்கூறுகள் அதிகம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆசிரியர்கள் எஸ்ஜிடியில் ஃபியூ மார்க்ஸில் நிறைய பேர் மிஸ் ஆகிருக்கலாம். அதே மாதிரி S G T exam உறுதியாக நூறு சதவீதம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் உறுதியாக வரும். ஸோ அதனால் S G T எக்ஸாமுக்கு தயாராகுங்க. எஸ்ஜிடிக்கும் பிஇஓ எக்ஸாமுக்கும் சேம் சிலபஸ் தான், கிட்டத்தட்ட ஒன்று தான் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கங்க அப்படின்றது. நேற்று வந்து பார்த்திங்க அப்படின்னா எஸ்ஜிடிக்கான செலெக்ஷன் லிஸ்ட்டும் வந்து விட்டுட்டாங்க. அடுத்தது அப்பாயின்மெண்ட்டுன்னு பார்க்கும்போது இதுக்கு முன்னாடியே வந்து க கவுன்சிலிங் எப்போ நடக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நேரம் பல மாதங்களாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க B T B R T teachers, பட்டதாரி ஆசிரியர்கள். பட் இருந்தாலும் இடைநிலை ஆசிரியர்கள் தான் முன்கூட்டியே முடிக்க வாய்ப்புகள் இருக்குது. அந்த பிடிபிஆர்டியில் சில கேசஸ் இருக்குது, வழக்குகள் இருக்குது அப்படின்ற காரணம் அந்த இதனால் அது கொஞ்சம் டிலே ஆகும். முதல்ல அப்பாயின்மெண்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இந்த மாத இறுதிக்குள்ளாரே அப்பாயின்மெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி தகவல்கள் இருக்குது. ஸோ அதனால் தேர்வர்கள் கவனத்திற்கு தயாராக இருங்க. அடுத்தடுத்த அப்டேட் வந்துட்டுருக்கு. அதே மாதிரி நியூவாக வந்து நீங்கள் எக்ஸாமுக்கு தயாராகிறீங்க, எஸ்ஜிடியில் நெக்ஸ்ட் டைம் வரணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கும் வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. மனம் தளர வேண்டாம். உங்களுக்கான அருமையான அற்புதமான வாய்ப்பு காத்து கொண்டிருக்கிறது அப்படின்றத மறந்துடாதீங்க. இந்த இருபத்தைந்து உங்களுக்கு உறுதியாக அரசு வேலையை பெற்றுத்தரக்கூடிய ஆண்டு. அதே மாதிரி இருபத்தாறு இருபத்தேழு அடுத்ததெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா TET எக்ஸாம் அந்த மாதிரி வந்துடும். அதன் பிறகு உங்களுக்கு போட்டியாளர்களின் எண்ணிக்கையும் அதிகரிச்சிரும். காம்படிட்டிவ் மைண்ட் செட் வந்து உங்களுக்கு உடஞ்சிரும். இப்போ இருக்கக்கூடிய மைண்ட் செட்டோட கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ காம்படிஷன் ஹெவி ஆகிடுங்க நெக்ஸ்ட்டு இதிலெல்லாம். அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. S G T உறுதியாக வரப்போகுது இந்த வருஷம் அப்படின்றத இந்த முக்கியமான அப்டேட்டை சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். மேலும் புதிய அப்டேட் மற்றும் புதிய தகவல்களுடன் அடுத்தடுத்த வீடியோக்கள் சந்திக்கிறேன். நன்றி.